M S K Life Clinic Foundation. ஒரு சிலருக்கு வந்து காதில் சப்தம் வந்துகிட்டே இருக்கும். இந்த சப்தங்கள் வருவதற்கு என்ன காரணம் சொல்லிட்டு பல நேரங்கள் வந்து இஎன்டி இந்த மாதிரி பரிசோதனைலாம் செய்வாங்க. அதாவது காது சார்ந்த மருத்துவ நிபுணரிடத்திலாம் சென்ற பின்னாடி கூட காது சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லை, ஆனாலும் காதில் சத்தம் கேட்கிறது அப்படிம்பாங்க. இப்போ இந்த காதில் சத்தம் கேட்பதற்கான உளவியல் காரணங்கள் என்ன, அதனை எவ்வாறு குணப்படுத்துவது என்பது உளவியல் சார்ந்த விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. காதில் வந்து ஏன் சப்தம் வருதுங்கிறது நாங்கள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எங்களோட எங்களுடைய கன்சல்டிக்கு வந்தவங்ககிட்ட ஆய்வு செஞ்சதில் என்ன கண்டுபிடிச்சோம்னா, அவர்களுக்கு சொல்ல முடியாத வாழ்வியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த, நம்பிக்கை சார்ந்த குழப்பங்களும் பயமும் மனதுக்குள் உள் பேச்சாக நடந்து கொண்டே இருக்கும். அவர்கள் வந்து தன்னுடைய குடும்ப சூழ்நிலையில் அல்லது கல்வி படிப்பு சார்ந்த சூழல், சமூகம் சார்ந்த சூழல், கலாச்சாரம் சூழல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தனக்குள்ளே மனசுக்குள்ளேயே பேசிக்கொண்டே இருப்பார்கள். தனக்குள்ளே கேள்வி கேட்டு பதில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் இதை கேட்டால் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏனால் சொன்னால் அது அவமானம் அல்லது அது மதிப்பை குறைத்து விடும்காக அதை சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து அந்த உள் பேச்சு பல நேரங்களில் நிஜ பேச்சு போலவே தோண ஆரம்பித்து விடும். இது ஒரு வகை. இன்னொரு வகை, இந்த காதில் வந்து இந்த உள் பேச்சுக்கு பதிலாக இரைச்சல் சப்தம் கேட்கும். அதாவது ஏன் வருதுன்னு சொன்னா, தொடர்ந்து அவங்க மனதில் வரக்கூடிய உள் பேச்சை பேசிக்கொண்டே இவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். வெளியில் வரக்கூடிய சப்தங்கள் இரைச்சலாகவே தென்படும். இது ஒன்று. எங்கிட்ட வந்து ஒரு டென்த்து படிக்கிற ஒருத்தரை கூட்டிட்டு வர்றாங்க. அவர்களுக்குள்ள வந்து பாட்டு சத்தம் கேட்குதுங்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து அவர்களை வந்து உளவியல் பகுப்பாய்வு, அதாவது இப்போ ஒருத்தர் காதுல சத்தம் கேட்குதுன்னு எங்கிட்ட வந்துட்டாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண மாட்டோம், அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அவர்களுக்கு அந்த பிரச்சனைக்கான மூல காரணத்தை தொடர்ந்து பகுப்பாய்வு செய்வோம். அந்த பகுப்பாய்வுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடியறதில்ல. ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ற மாதிரி கிடையாது. அப்போ அவர்கள்ட்ட தொடர்ந்து பகுப்பாய்வு செய்யல கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு பின்னாடி தான் அவர்கள் உண்மையை சொல்ல தெரியும், அல்லது உண்மை இதுதான் சொல்லுவாங்க. அப்போ எப்படி டெய்லி கன்சல்டேஷன் வருமானா, வாரத்தில் ஒரு நாள் வர சொல்லுவோம். இதே மாதிரி வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களா அல்லது தூரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து தினசரி ஃபோன் லைனில் ஆன்லைன்ல எங்களுடைய கன்சல்டேஷன் இருக்குது. பெண்களாக பெண்களுக்கான உளவியல் நிபுணர் மூலமாக அந்த பகுப்பாய்வு நடைபெறும். அப்ப தொடர்ந்து அவர்களுக்குள் பல ஆண்டுகளாக முடக்கப்பட்ட சிந்தனை, அமுக்கப்பட்ட ஆசைகள் அல்லது வெறுப்பூட்டப்பட்ட பல நிகழ்வுகள், பதில் சொல்ல முடியாத பல கேள்விகள் தான் இதற்கு காரணமாக இருக்கும்.
இதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இது தூக்கமின்மை ஏற்படுத்தும், தலைவலி ஏற்படுத்தும், எதுலேயுமே ஆர்வமின்மை, எதை சொன்னாலும் கோபம், இந்த மாதிரி அவர்களுக்கு பல்வேறு உளவுகள் உ- உளவியல் சார்ந்த உடலியல் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும். உடல் கணுத்திருக்கிறது, உடல் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுறது, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் தோணும். வந்து காதில் சப்தம் கேட்கக்கூடியன்னு சொன்னா குடும்பத்தில் உள்ளவர்கள் அதில் உனக்கு மட்டும் எப்படி கேட்கும், இந்த நவீன காலத்துல விஞ்ஞான காலத்துல இதெல்லாம் நடக்குமா கேட்குமான்னு கேட்குறாங்க. உண்மையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இது தெரியும். அஹ் பலருக்கு வந்து இந்த சப்தங்களுடைய விளைவு எப்படி தோணும்னா முகம் இறுகிரும், அவங்க யாருக்குமே பேச முடியாது, பேசும்போது கோபத்திலேயே இருப்பாங்க, குழந்தைகளை கவனிக்க முடியாது, மாணவர்களாக இருந்தால் படிப்பில் வந்து ஆர்வம் இருக்காது. சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர்லையும் கூட அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது, என் மகனுக்கு வந்து காதில் சப்தம் கேட்டு இருக்கிறது, இதில் வந்து தகுதி வாய்ந்த உளவியல் நிபுணர்கள் தேவை, எங்களோடு தங்கி இருந்து குணப்படுத்த தேவைன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே ஒன்று வந்திருந்தது. இதை என் நண்பர்கள்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த பிரச்சனை வந்து ஆடிட்டரி இல்லூஷன் சொல்லுவோம். அவர்களுக்கு ஒரு சப்தம் இன்னொரு மாதிரி கேட்கறது இல்லூஷன். டெலூஷன்னா சப்தமே இருக்காது, அந்த சப்தம் கேட்கும். ஆனா வெளிப்படையில இதெல்லாம் இருந்தாலும் ஆனால் மனதுக்குள் உள் பேச்சுங்கிறது அதிகமாயிட்டு இருக்கும். அப்ப இதை மாற்றுவதற்கு அவங்க உடனே எங்ககிட்ட வந்த பின்னாடி எனக்கு இதுதான் வரும்னு சொல்ல தெரியாது, சொல்ல மாட்டாங்க, சொல்வதில் தயக்கம் இருக்கும். அப்ப அவர்களோடு தொடர்ந்து தொடர்ந்து நாங்க உளவியல் ரீதியாக ஒரு நட்பு இணைப்பை ஏற்படுத்தி பின்புதான் அவர்கள் பல்வேறு காரணங்களை எங்ககிட்ட அவங்க மனம் திறந்து சொல்ல முடியும். அப்பதான் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரவுக்கு தீர்வு முறைகளை பிராக்டிஸ் என்ற கூடிய செயல்படுத்த சொல்லி அந்த செயல்பாட்டிலிருந்து அவங்களை வந்து மீட்டு கொண்டு வர முடியும். இது குறைந்த அளவு மூன்று மாதங்களிலிருந்து அவருடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பு பொறுத்து மாறும். அதே போல சிலருக்கு வந்து வாழ்க்கை சூழலில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, கல்வி சார்ந்த சூழ்நிலை, குடும்பம் சார்ந்த சூழ்நிலை, அப்புறம் அதீதமாக கடவுளை பற்றிய பயம், அல்லது அதீதமாக தவறு செய்து விட்டோமோ என்ற குற்ற உணர்வு, அல்லது பிறர் நம்மளை என்ன நினைப்பார்களோ என்று தான் கற்பனை செய்வது, அல்லது அடுத்தவர்கள் நம்மளை இவ்வாறு தவறாக நினைத்து விட்டார்கள் என்று வருத்தப்படுவது, அல்லது நம்முடைய வாழ்க்கையில் இந்த தவறுகளாம் நடந்து விட்டது, நடந்து விடுமோ என்ற அச்சம், அல்லது நடந்து விட்டது என்ற கவலை, அல்லது நம்முடைய உறவுகள் நம்மளை ஏமாற்றி விட்டார்கள், நண்பர்கள் ஏமாற்றி விட்டார்கள், நட்பு என்பது இல்லாமல் போய்விட்டது, நம் வாழ்க்கையில் என்ன செய்வோமோ, இது நம்முடைய குழந்தைகளை பாதிக்குமோ, எதிர்காலம் பாதிக்குமோ என்ற அச்சம், இதெல்லாம் தான் இந்த காதில் சப்தத்தை உருவாக்கும். இதிலிருந்து விடுபட தொடர்ந்து மூன்று மாதங்களிலிருந்து அது அவருடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பு பொறுத்து காலங்கள் மாறுபடும். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.